பாசத்துலையும் பழக்கத்துலையும் எங்கள் மதுரை தான் ஃபேமஸ்ன்னு நினச்சேன். ஆனால் சென்னையில் இருக்க அன்பு பார்த்தீங்களா? இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி கிடைக்காத ஒரு அன்பு சென்னை வந்த உடனே ட்ரைசைக்கிளை எடுத்துகிட்டு போனாலே நம்ம தாய்மார்கள், அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், அக்காமார்கள், தங்கச்சிமார்கள் எல்லாருமே வந்து அண்ணா நீங்களானா அப்படின்னு சொல்லி ஸ்கூல் பசங்க முதற்கொண்டு எங்களை அவ்வளோ அன்பாக கொடுத்து பார்த்துக்கிட்டாங்க. இந்த அம்மா பட்டினம் பக்கம் தான். தம்பிங்களா வாங்கடா டே, உங்களுக்காண்டி மீன் எடுத்து வச்சிருக்கேன், எறா எடுத்து வச்சிருக்கேன், அது என்னது கனவா அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், வாங்கடா அப்படின்னு சொல்லி கூப்பிட இந்த பாப்பாவும் அண்ணா எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போங்கன்னா நீங்கள் இந்த சைக்கிளை தானே ட்ராவல் பண்ணீங்க ட்ரை சைக்கிளா அப்படின்னு சொல்லி சொல்ல மனசு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. பாக்கெட்ல ஒத்த பைசா இல்லாம சந்தோஷமா இருக்க ரெண்டு பேரை நீங்க உலகத்துல பாத்துருக்கீங்களா? நல்லா பாத்துக்கோங்க. Siraj Arun ஆகிய நாங்க ரெண்டு பேர் தான் குமுதம் ஆஃபீஸ்ல இருந்து கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதுக்காக போயிட்டு இருக்கும் போது எவ்வளவு பேரோட அன்புங்க அப்பா. இந்த அன்பெல்லாம் பார்க்கும்போது நம்ம பட்ட கஷ்டம் ஒண்ணுமே இல்லைன்னு தோணுச்சு. அம்மா கடைசி வரைக்கும் விடாம டே கண்ணுங்களா வாங்கடா டே ஒரு வாய் சாப்பிட்டு போங்கடா அப்படின்னாங்க. அம்மா இப்போ கொஞ்சம் நாங்கள் வெளியே போறோமா, கண்டிப்பா ஒரு நாள் வந்து சாப்பிட்றோம் உங்க வீட்டில் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்படியும் அம்மா விடலை. நீங்கள் வரலன்னா நான் இங்கேயே உட்காந்துருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அம்மா கண்டிப்பாக இன்னொரு நாள் வரோமா வரோமா வரோமான்னு சொல்லி அவங்கள கூல் டவுன் பண்ணி வழி அமைச்சு வச்சுட்டு இந்த பக்கத்து பார்த்தா ஒரு அண்ணா வந்திருந்தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய் அப்படின்னு சொல்லவும் அண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னோம். நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்க, நல்லா பண்ணுறீங்க, இறைவன் கிட்ட நான் துவா செஞ்சுக்கிறேன்னு சொல்லி சொல்ல அப்புறம் நிறைய அண்ணன்கள் தம்பிகள் எல்லாருமே வந்திருந்தாங்க நம்மளை பார்க்க. எங்களை இத்தனை பேர் சந்திக்க வராங்களா, அவங்க எல்லாருமே சொல்கிற மொதல் வார்த்தை தம்பிங்களா சாப்பிட்டீங்களா, வாங்க மொதல் சாப்பிட போவோம், நான் ஏதாச்சும் வாங்கி தரணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. விருந்துக்கும் உபசரிப்புக்கும் பேர் போன ஒருத்தனா அது தமிழை மட்டும்தாங்க. இந்த பண்பு தமிழங்கிட்ட அதிகமாக இருக்கும். அதுவும் நம்ம சென்னை மக்கள்கிட்ட ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்புறமேட்டு சுந்தரி அக்கா கடைன்னு ஒரு கடை இருந்துச்சு மெரினா பீச்சில். நாங்கள் நிறையா ரீல்ஸில் பார்த்துருக்கோம், இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல. அங்கே போய் கனவா ட்ரை பண்ணோம், நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க கொடுத்த ஐப்புக்கு நல்லா இல்லை, ஆனால் நல்லா தாங்க இருந்துச்சு. அப்புறம் சாப்பிட்டுட்டு போகும்போது நம்மளோட குட்டி குட்டி காம்ரேட்ஸ் நிறைய பேரை பார்த்தோம். அப்புறம் பெரிய பெரிய காம்ரேட்ஸே நிறைய பேர் பார்த்தோம். எல்லாருமே அன்பை வாரி தெளிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்மளை பார்க்கறதுக்காண்டி கைலாயக்குடியில் ஒரு அண்ணா ஃபேமிலியோட வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. அண்ணா இதோ சீக்கிரமா வந்துட்டோம்னு சொல்லி நம்ம காம்ரேட்ஸை பார்த்து முடிச்சுட்டு போனா பையன் லியோதாஸ் இருந்தான். அவங்க பையன் பேர் லியோனா. அவங்கள பார்த்துட்டு ஆசை முத்தத்தை கொடுத்துட்டு அன்பை தெளிச்சுட்டு வந்தோம். காமரேஜ் சத்தியமாக நான் ஏதோ கனவுல இருக்க மாதிரி இருக்குங்க. இந்த அன்பு உண்மையிலே எங்களுக்கு தான் கிடைக்குதா இல்லையா?